இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், குடியரசுத் தலைவர் மீதான குற்றச்சாட்டு பாராளுமன்றத்தின் எந்த அவையில் அறிமுகப்படுத்தலாம்? ஆப்ஷன் ஏ மக்களவை மற்றும் மாநிலங்களவை, ஆப்ஷன் பி பாராளுமன்றத்தின் அவை, ஆப்ஷன் சி சட்டமன்றத்தில், ஆப்ஷன் டி பாராளுமன்றத்தின் எந்த அவையிலும் வெளிப்படுத்தலாம். குடியரசுத் தலைவர் மீதான குற்றச்சாட்டு பாராளுமன்றத்தின் எந்த அவையில் அறிமுகப்படுத்தலாம்? சரியான பதில் பாராளுமன்றத்தின் எந்த அவையிலும் வெளிப்படுத்தலாம். இரண்டாவது கேள்வி, தமிழில் பிற எழுத்துக்கள் தோற்றுவிப்பதற்கும் இயங்குவதற்கும் முதல் காரணமாக விளங்கும் எழுத்துக்கள் யாவை? ஆப்ஷன் ஏ சார்பு எழுத்து, ஆப்ஷன் பி முதல் எழுத்து, ஆப்ஷன் சி உயிர் எழுத்து, ஆப்ஷன் டி மெய் எழுத்து. தமிழில் பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதல் காரணமாக விளங்கும் எழுத்துக்கள் யாவை? சரியான பதில் முதல் எழுத்து. மூன்றாவது கேள்வி, இந்தியாவில் தேர்தலுக்கு பயன்படுத்தப்படும் மை எந்த ஊரில் தயாரிக்கப்படுகிறது? Option A Kanchipuram, option B Hyderabad, option C Mysore, option D Delhi. இந்தியாவில் தேர்தலுக்கு பயன்படுத்தப்படும் மை எந்த ஊரில் தயாரிக்கப்படுகிறது? சரியான பதில் மைசூர். இன்னைக்கான கடைசி கேள்வி, தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் கீழ்கண்ட எந்த பெயரில் அறியப்பட்டது? ஆப்ஷன் ஏ சிப்கோ இயக்கம், ஆப்ஷன் பி நீதி கட்சி, ஆப்ஷன் சி திராவிட இயக்கம், ஆப்ஷன் டி சுயமரியாதை இயக்கம். தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் எந்த பெயரில் அறியப்பட்டது? சரியான பதில் நீதி கட்சி.